ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷுங்க. இது ஆந்திரா ஸ்பெஷல் கந்த அட்டு. கந்த அட்டு அப்படின்னா சேனக்கிழங்கு தோசை, அப்படிதான் கரெக்டாக சொல்லணும். இது வந்து நம்ம அடையாட்டம் செஞ்சாலும் அவங்க வந்து தோசைக்கல்லில் எது செஞ்சாலும் அது அட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா தோசைக்கு வந்து ஆந்திரால அட்டுன்னே அர்த்தம். அதே போல் கந்த அப்படின்னா சேனக்கிழங்கு. சேனக்கிழங்குல செஞ்ச இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது பருப்பு சாதத்தோட, சாம்பார் சாதத்தோட, தயிர் சாதத்தோட சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க, எல்லாமே சுட சுட இருக்கு. சாதம், பருப்பு, ரசம், பீன்ஸ் பொரியல் எல்லாமே ரெடியா இருக்கு. வாங்க எல்லாம் சாப்பிடலாம். இப்போ வீடியோ போய் பார்க்கலாங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சேனக்கிழங்கு வாண்லியில் போட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து பாதி அளவு தான் வேகணும், ஃபுல்லாக ஸ்மாஷ் ஆகக்கூடாது. பாதி அளவுக்கு வெந்தப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த பக்குவம் தெரியாதுங்கிறதால நான் இது மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இது வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கொதி வந்தப்புறம் 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். விழுந்துடுச்சு. இது இப்போ நம்ம இடிக்கணும். அதனால் இது வந்து பாதி அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை நாம் ஆஃப் பண்ணிட்டு வடிகுடையில் கொட்டி இதை சூடு ஆற விடலாம். இப்போது அந்த சேனக்கிழங்கு சூடு ஆறுறதுக்குள்ள நாம் ஒரு விழுது ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து வரமிளகா 4, நம்ம காரத்துக்கு ரெண்டும் சேர்ந்துக்கணுங்க. அதாவது வரமிளகாவும் போடணும், பச்சை மிளகாவும் போடணும். இது பச்சை மிளகா வந்து நல்லா காரமாக இருக்கிறதால நான் வந்து 2 போடுறேன். வரமிளகா உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி காரத்தை சரி பண்ணிக்கோங்க. இதில் சீரகம், இதில் கொஞ்சம் ஜாஸ்தி தான் சீரகம் சேர்க்கணும். இப்போ நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திருக்கேன். இதை உப்பு போட்டு நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் இந்த டிஷ்ஷுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு நாம் சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். உப்பு ஒரு நூல் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜாஸ்தியாகிடக்கூடாது. இப்போ இதை ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நான் சேனக்கிழங்கு ஒரு துண்டு போட்டு உரல்ல இடித்து பார்த்தேன். இது மாதிரி கொஞ்சம் ஒரு நூல் நொய் நொய்யாக இருக்கணும். இது வந்து மிக்சியில் நம்ம இது மாதிரி பண்ண முடியாது. அதனால் உரல்ல இடித்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து உரல் இல்லை அப்படின்னா நம்ம வந்து மிக்சிலேயே போட்டு ஒரு ரன் விட்டுக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பொடியை வந்து இதில் நான் சேர்த்துட்றேன். இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை மிக்சியில் போட்டு ஒரே ஒரு ரன் விட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்க, இது மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கணும், துண்டுங்க, சின்னதாக இருக்கக்கூடாது, நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ நாம் இந்த கிழங்க ரெண்டு ரெண்டு துண்டா போட்டு இதில் இடிச்சுக்கலாம். இப்போ வந்து இது அவங்க எப்படி அப்படின்னா இந்த கிழங்கு உரல் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி ஹைட் கம்மியாக இருக்கும். அது மாதிரி இடி உரல் எடுத்துக்கிட்டு அதில் இடிப்பாங்க. அதில் இடிக்கும் போது இந்த வெங்காயமும் இது பாதி வேக வச்ச இந்த கிழங்கும் போட்டு இடிப்பாங்க. இடிக்கும் போது நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டோட இருக்கும். அது மாதிரி இருக்குங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்கோசம் நான் இப்படி செஞ்சிட்டு இருக்கேன். இது வந்து நம்மளால முடிஞ்சா கொஞ்சம் அகலமான மிக்சி இருக்கிறவங்க இதுல மிக்சியில கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம இடிச்சு எடுத்துக்கணும் இது. ஆனா இது வந்து கொஞ்சம் வேலை ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தோணும், ஆனா உங்களுக்கு ரொம்ப சுவையா இருக்கும். இப்ப நான் வந்து இதை காமிச்சிட்டு மிக்சியில தான் போட்டு எடுக்க போறேன். பாருங்க, நீங்க பாருங்க, இது வந்து அந்த அகலமான உரல் இருந்தது அப்படின்னா இடிக்கிறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். இப்ப இது மாதிரி நசுங்காம அந்த பக்கம் இந்த பக்கம் போகுது இல்லைங்களா. இது வந்து ஒரு துண்டு வந்து கொஞ்சம் சன்னமா இருக்கிறதால கொஞ்சம் ஜாஸ்தியா குழைய வெந்திருக்கு. அதனால உங்களுக்கு இடிபடாம இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடிட்டு இருக்கு. இப்ப பாருங்க, நான் வந்து மிக்சியில இருக்கிற வெங்காய விழுதை நாம இதுல போட்டுடலாம். போட்டுட்டு மிக்சியில ரெண்டு ரெண்டு கிழங்க போடலாம். இப்போ இந்த ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷுங்கிறதால அவங்க செய்யற ட்ரெடிஷ்னல் தன்மையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம மிக்சியில போட்டால் மெதினோங்கிறதுக்கோசம் இது மாதிரி கொஞ்சம் சின்னதாகவும் கட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ நாம வந்து இதை நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க செய்யும் போது உங்களுக்கு எப்படி தோதுப்படுதோ அது மாதிரி நீங்க கட் பண்ணிக்கோங்க சைஸு. ஏன்னா வந்து நான் சொல்லி உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் சங்கடமா இருக்கும் உங்களுக்கு. அவங்க சொல்லி நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோம்னு சில பேர் நினைப்பாங்க, அவங்க சொன்னது சரியா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ இதை வந்து கொஞ்சமா போட்டு ஒரு ரன் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நாம இந்த மிக்சியில பாருங்க, விப்பர்ல ஜஸ்ட் ஒரு 2 தரம் அழுத்தி எடுத்திருக்கேன். இப்போ நாம இதுல இருந்து எடுக்கும்போது பெரிய துண்டு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, ஒண்ணு மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்கு. இப்போ இது மாதிரி எல்லாமே ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோட நாம கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கணும். இது வந்து கிரிப்பாகவும் இருக்கும், அதே டைம்ல டோஸ்ட் பண்ணும்போது நமக்கு வந்து நல்லா அழகா டோஸ்ட் ஆகும். இப்போ இதுல வந்து வெங்காயம் நம்ம பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வேணாலும் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா உருண்டை பிடிச்சி தோசைக்கல்ல சுடுற மாதிரி நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வரணும். இப்போ கொஞ்சம் நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா உப்பு ஏதாவது போடணும், காரம் கரெக்டாக தான் இருக்கும். உப்பு மட்டும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கு. பாருங்க, இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு போடுறேன் நான். இதில் அரிசி மாவு அதாவது அதிகமாகவும் போடக்கூடாது. நீங்கள் ஒரு நூல் ஜாஸ்தி வேக வச்சிட்டோம் அப்படின்னா அரிசி மாவு ஜாஸ்தியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்க அப்படின்னா இதனுடைய ரியல் டேஸ்ட் வராது உங்களுக்கு. அதனால அரிசி மாவு போடும்போது கொஞ்சம் கவனிச்சு நிதானமாக போடணும். வேக வைக்கும்போது நம்ம கரெக்டாக அதை கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அரிசி மாவும் ரொம்ப இழுக்காது. இப்போ நான் முதல்ல போட்டது ஒரு 2 ஸ்பூன் இருக்கும், இன்னும் கொஞ்சம் போடுறேன்.
இப்போ இது போதும். இது பிசைஞ்சிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் ரொம்ப போடலை, ஏன்னா முக்கால் உப்புக்கு இருக்குது. அந்த உப்பு போதும். கொஞ்சம் அந்த லேசாக அந்த டேஸ்ட் மேனேஜ் ஆகிறதுக்கோசம் ஒரு 2 சிட்டிகை அளவு போடுறேன். இப்போ இன்னொரு தரம் பிசைஞ்சிட்டு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இப்போ தோசைக்கல் சூடாயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. இது மாதிரி சூடான அப்புறம் அனல் கம்மி பண்ணிடுங்க. அனல் கம்மி பண்ணிட்டு இப்படி எடுத்து உங்களுக்கு ஈரம் வேணும்னா கையில் ஈரம் தொட்டுக்கோங்க. நானும் ஈரம் தொட்டுக்கிறேன், ஏன்னா ஒட்டுது கையில். இப்போ கையில் ஈரம் தொட்டுக்கிட்டு இது மாதிரி எந்த அளவுக்கு உங்களுக்கு சன்னமாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. அனல் கம்மி பண்ணிக்கோங்க. அனல் வந்து ரொம்ப போட்டுடாதீங்க. அனல் போட்டிங்க அப்படின்னா உங்களால் தட்ட முடியாது. அனல் கையில் படும்போது கை உங்களுக்கு ஈஸியாக ஒர்க் ஆகாது. இப்போ ஒன்று பெருசாக தட்டலாம், ஆனால் திருப்பும் போது உடஞ்சி தூள் தூளாக போகும். அதனால இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம தட்டிக்கிட்டோம் அப்படின்னா பாருங்க, டக்குன்னு வேலை முடியும். இப்போ இதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது ரொம்பவும் எண்ணெயும் இழுக்காது உங்களுக்கு. நம்மளுக்கு ரொம்ப ரோஸ்டாக வேணும் அப்படின்னா மட்டும்தான் எண்ணெய் இழுக்கும். இப்போ இது டோஸ்ட் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்து இது இந்த விழுதுக்கு நம்ம சேனக்கிழங்கு வேக வைக்கும்போது நம்ம மிக்சியில் தானே போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வச்சிடாதீங்க. வேக வச்சிங்க அப்படின்னா அரிசி மாவு ஜாஸ்தியாக போட வேண்டியதாக வரும். அப்படி அரிசி மாவு நீங்கள் ஜாஸ்தியாக போட்டிங்க அப்படின்னா அதோடைய ஃப்ளேவர், ஒரிஜினல் ஃப்ளேவர் கெட்டு போயிடும். அதனால நம்ம கொஞ்சம் பெரிய துண்டா போட்டு இது மாதிரி இப்போ நான் காமிச்ச மாதிரியே உங்களுக்கு பெரிய துண்டா போட்டு இதை இது மாதிரி ரன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு எல்லாம் எதுவும் சேர்க்கலை, கரம் மசாலா வெரைட்டிஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வேற ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இப்படியே சாப்பிடும்போது அந்த ஒரிஜினல் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது டோஸ்ட் ஆகட்டும். இப்போ நம்ம இதை திருப்பி பார்க்கலாம். கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நம்ம செய்யும் போது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதால நம்ம கம்மியா விட்டுருக்கோம். ஆனாலும் இது திருப்பலாம் பாருங்க. இப்போ நம்ம பெருசா போட்டோம் அப்படின்னா எண்ணெயும் ஜாஸ்தி விடணும். அட் the mean time திருப்புறதும் கஷ்டமா இருக்கும் பாருங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சமா எண்ணெய் விடலாம். வாசனை கும்முன்னு இருக்கு. அந்த ஜீரகம், பச்சை மிளகாய், சேனக்கிழங்குடைய வாசனை, அந்த வெங்காயம் நம்ம ரன் பண்ணி போட்டிருக்கிறது, அதெல்லாம் சூப்பராக இருக்குது வாசனை. இது இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும். இப்போ பாருங்க, இது வந்து நம்ம டேஸ்ட் தகுந்த மாதிரி க்ரன்ச்சியாக வேணாலும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை பெரியவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், சாஃப்டாக வேணும் அப்படின்னாலும் சாஃப்டாகவும் கொடுக்கலாம். இப்போ இது குக் ஆயிடுச்சு. இப்போது இது வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. பருப்பு சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, புளி சாதம் கலந்தா கூட இதை செய்யலாம். இப்போ இதுக்கு டைமிங் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடுச்சு. கிழங்கு வந்து நான் காலையிலே கட் பண்ணி அப்படியே போட்டிருந்தேன் கிச்சன் டாப்பில். அதனால வேலை வந்து நமக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. இது இந்த கிழங்கு வந்து ஒரு 5-6 நிமிஷம் வெந்திருக்கு. நீங்கள் கட் பண்ணுற அளவுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கணும். அதை மாதிரி எடுத்துக்கிட்ட அப்புறம் இது மிக்சிங் வந்து மொத்தமே ஒரு 5-10 நிமிஷத்துலேயே முடிஞ்சிடுச்சு. ரொம்ப ஈஸியான, டேஸ்டியான, ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷு. சேனக்கிழங்கு வந்து ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. மூலத்தை கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசனாக வந்து ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அந்த ஆர்டிக்கலில் வந்து இந்த குதிங்காலில் எலும்பு வளருது இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த சேனக்கிழங்கு ஒரு 10 நாளைக்கு தேங்காய் பாலில் வேக வச்சு சாப்பிட சொல்றாங்க. அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தேங்காய் பால் மட்டும் விட்டு வேக வச்சு சாப்பிட சொல்லியிருக்காங்க. அது மாதிரி சாப்பிடும்போது அந்த எலும்பு வந்து கரையும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எங்க வீடுகளில் வந்து குழந்தை பிறந்ததுமே வயிறு புண்ணு ஆறணும் அப்படிங்கிறதுக்கோசம் இந்த சேனக்கிழங்கு வச்சு ஒரு புளி பொரியல் செய்வோம் நாங்கள். பூண்டு, சின்ன வெங்காயம், இன்னும் வீடியோஸ்லயும் இருக்கு. சேனக்கிழங்கு சைட் டிஷ்ஷா இருக்கும் பாருங்க. நீங்க சைட் டிஷ்ல போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அந்த வீடியோ. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு சாப்பிடலாம். இன்னொரு ஸ்பெஷல் விஷயங்க, ஒரு நவராத்திரி காம்படிஷன், குக்கிங் காம்படிஷன்ல நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அப்ப வந்து சேனக்கிழங்கு, அதாவது ஸ்வீட் கார்ன் கம்பெனிக்காரங்க ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஸ்வீட் கார்ன்ல ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் வந்து கட்லெட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேனக்கிழங்கு வச்சு கட்லெட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு போயிருந்ததால எங்க ஹஸ்பண்ட் கிட்ட சேனக்கிழங்கு வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டேன். இவரு சுத்தமா மறந்தே போயிட்டாரு. நான் ஊர்ல இருந்து வந்து பார்த்தா சேனக்கிழங்கு காணும். ஏன்னா சேனக்கிழங்கு வாங்கி வச்சோம் அப்படின்னா ஒரு 3-4 டேஸ் கழிச்சு நம்ம செய்யும் போது அதுல காரல் வராது. அதுக்கோசம் அவரை பிஃபோரா வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா அந்த சேனக்கிழங்குல கட்லெட் செஞ்சு வச்சுட்டேன் நான். அது என்னென்னமோ செஞ்சு அந்த காரல் கம்மி பண்ணி அதை கட்லெட் செஞ்சு வச்சுட்டேன். ஆனா கட்லெட் செஞ்சு வச்சதுல என்ன ஆச்சு அப்படின்னா ஷெஃப் வந்து அதை டேஸ்ட் பண்ணும்போது என்னோடது மட்டும் 3 தரம் 4 தரம் போய் போய் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டு பார்த்தாரு. இவங்க என்ன, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, நீ தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லப்பா எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, பார்க்கலாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா தேர்ட் ப்ரைஸ் எனக்கு கிடைச்சது. அப்புறம் அந்த ஷெஃப் சொன்னாரு, ரொம்ப இனோவேட்டிவா இருக்கு சேனக்கிழங்கு ஸ்வீட் கார்ன் போட்டு கட்லெட்டு. ஆனா இதுல ஒரு சின்ன மிஸ்டேக் என்னன்னா சேனக்கிழங்கு கொஞ்சம் பழசா இருந்திருந்தா நல்லா இருக்கும், அந்த காரல் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இப்போ அதை வந்து உங்களுக்கு இன்னொரு தடவை நான் சொல்றேன். இதை சேனக்கிழங்கு கட்லெட், இதை இந்த சாரி இந்த அட்டு கந்த அட்டு செய்யறதா இருந்தா நீங்க பிஃபோரா சேனக்கிழங்கு வாங்கி ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, வேஸ்டேஜ் போனாலும் பரவாயில்ல, டேஸ்டியா சாப்பிடுங்க. Thank you friends. This is from Sujatha Manoharan.